இவளா அவன், இது ஒரு சமூக நீதி கதை. ஆய் சுதா, இங்கே வாயேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். மதியம் லஞ்ச் டைமில் பேசலாம், சீக்கிரம் டைனிங் ஹாலுக்கு வந்துடு. ஏன், என்னடி அப்படி முக்கியமான விஷயம்? முக்கியமானது தான், மதியம் சொல்கிறேன். ஏன் இப்போவே சொன்னா என்னவா, இன்னும் டைம் இருக்குல்ல, ப்ளீஸ் சொல்லு சாந்தி. உனக்கு எப்பவுமே அவசரம்தான் சுதா. ஒம்பது மணிக்கு சீட்டில் இல்லைன்னா அந்த மேனேஜர் கிளம் தாம் தூம்னு கத்திட்டு கிடக்கும். அதனால தான் மதியம் நிதானமாக சொல்கிறேன்னு சொன்னேன். விஷயத்தை ஆரம்பித்து பாதியிலேயே விட்டேன்னா உனக்கும் வேலை ஓடாது, எனக்கும் வேலை ஓடாது. காலையிலையாவது ஒழுங்காக வேலை செய்வோம். போடி, போய் வேலையை பாரு. ரொம்பவும் தான் பொறுமையாக சோதிக்கிற நீ. இன்னும் நாலு மணி நேரம் காத்திருக்கணுமா என்ன? ம், சொல்லிட்டு போயேன் ப்ளீஸ். தன் சீட்டுக்கு செல்கிறாள் சுதா. சிறிய முள்மணி ஒன்றை தொட்டதோ இல்லையோ, சுதா டைனிங் டேபிளை தொட்டுவிட்டாள். இருப்பு கொள்ளவில்லை சுதாவிற்கு. சாந்தி, என்ன விஷயம், சீக்கிரம் சொல்லுடி. இன்னைக்கு எனக்கு வேலையே ஓடலை தெரியுமா? ம், எனக்கு தெரியும் உனக்கு வேலை ஓடாதுன்னு. வேற ஒன்றும் இல்லடி, நாம் இத்தனை நாளாக குமுதத்தில் வந்த இவளும் பெண்தான்ற தொடரை விழுந்து விழுந்து படித்தோமே, ஞாபகம் இருக்கா? ஆமாம், அதுக்கு என்ன? அதை எழுதுனது கவிவாணன் என்ற ஆண் இல்லை, ஒரு பெண். அதுவும் நம்ம ஆஃபீஸில் புதுசாக சேர்ந்துருக்கிறாளே கவிதா, அவ தான் கவிவாணன்ற பேரில் எழுதிக்கிட்டு வரா. உனக்கு எப்படி தெரியும் இது அது அவ எழுதுனதுன்னு? எப்படியோ தெரிய வந்துச்சு. இப்போ இந்த ஆராய்ச்சி உனக்கு தேவையா? நான் எப்படி இவன் அந்த தொடரை எழுதுனா, இவ்வளவு யதார்த்தமாக எப்படி எழுத முடிஞ்சிச்சு, அதுவும் இந்த சின்ன வயசில் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா தேவையில்லாதெல்லாம் கேட்டுக்கிட்டு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது சாந்தி. வயசு இருபத்தஞ்சி தான் ஆகுது, என்னமோ பெரிய அனுபவம் வாய்ந்த எழுத்தாளர் மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கா. இல்லை அது தொடர். ஆனால் இவன் நம்ம ஆஃபீஸுக்கு வந்து நாலு மாதம்தான் ஆச்சு. அன்னைக்கு அந்த தொடரை பற்றி அவகிட்ட அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோமே, நான் தான் அதை எழுதுறேன் அப்படின்னு மூச்சு கூட விடலையே. பலே ஆளு தான் அவ. இத்தனை நாளாக எப்படி ஒரு ஆண் இவ்வளவு யதார்த்தமாக ஒரு பெண்ணோட உணர்வுகளை, அதுவும் ஒரு ரெட் லைட் ஏரியாவில் மாட்டிக்கொண்ட பெண்ணோட உணர்வுகளை இந்த அளவுக்கு ஆழமாக சித்தரிக்க முடியுன்றதுன்னு எனக்கே கேள்விக்குறியாக இருக்குது. சாந்தி, ஒருவேளை இவளும் ரெட் லைட் ஏரியாவில் மாட்டி தப்பிச்சு வந்தவளாக இருப்பாளோ? அதனால தான் இவ்வளவு தத்ரூபமாக சித்தரிக்க முடியுதோ? இவளோட ஊர் சென்னையிலன்னு தான் சொன்னாங்க. யாரு கண்டா அங்கே இவ எப்படி இருந்தாலோ? சிச்சி, அவளை பார்த்தா அப்படி தெரியலடி. கௌரவமான குடும்பத்து பெண் மாதிரி தான் இருக்கா. நீ வேற எதையாவது உளராத. யாரு கண்டா அவ்வளவும் நடிப்பாக கூட இருக்கலாம்ல. கவிதா தன் மதிய உணவை முடித்துக்கொண்டு சிறிது நேரம் சாந்தி சுதாவை பார்த்து இன்றைய செய்திகள் பற்றி ஏதாவது கொஞ்சம் அலசிவிட்டு வருவோம் என்ற நினைப்பில் அவர்களை பார்க்கச் சென்றாள். அப்போது தன் பெயர் அடிபடுவதை அறிந்து சற்று நின்று கவனித்தாள். தன்னை பற்றித்தான் பேசுகிறார்கள் என்று புரிந்து கொண்டு உற்று கேட்டாள்.
கவிதாவிடம், சும்மா அவ கதை எழுதுனது நமக்கு தெரியாத மாதிரி எதையாவது பேசி அப்புறம் எப்படி எழுதுனேன்னு கேட்டு பார்ப்போமா? அப்போவாவது சொல்கிறாளான்னு பார்ப்போம். கவிதாவிற்கு அந்த கவிவாணன் நாம் தான் என இவர்கள் தெரிந்து கொண்டதில் ரொம்பவும் சந்தோஷம். மனதிற்குள் பெருமைப்பட்டு கொண்டாள். ஆனால் அடுத்த வினாடி அவள் இதயம் சுக்கு நூறானது. நீ கேட்டா மட்டும் என்னத்தை சொல்லுவாவ? நான் ரெட் லைட் ஏரியாவில் இருந்தவ, என்னோட அனுபவத்தை தான் அப்படியே எழுதினேன்னு சொல்லுவாளா? நாம தான் புரிஞ்சுக்கணும். கவிதாவிற்கு சம்மட்டியால் நெஞ்சில் ஓங்கி அடித்தது போன்ற உணர்வு ஓவென்று அள வேண்டும் போல் இருந்தது. தன் இருக்கையில் போய் அமர்ந்து கொண்டு தலைவலிப்பது போல் பாவனை செய்து கொண்டு முடிந்த மட்டும் மனதிற்குள்ளாகவே அழுது தீர்த்தாள். அப்போது அந்த நிகழ்ச்சி அவள் மனத்திரையில் நிழலாடியது. ஏண்டி கவிதா, குமுதத்தில் இவளும் பெண்தான்ற ஒரு தொடர்கதை வருதே, படிச்சுட்டு வரியா? வாரா வாரம் அந்த கதையை படிக்கும்போது நான் அழாமல் இருந்ததே இல்லடி. என்னம்மா எழுதுறாரு அந்த கவிவாணன். எப்படி ஒரு பெண்ணோட மனநிலையை அவ்வளவு தத்ரூபமாக உணர்ந்து அவரால் எழுத முடியுதோ எனக்கு தெரியலப்போ. இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆக போகிறார் பாரேன். சிலருக்கு பிறக்கும் போதே இந்த ஆற்றல் வந்துடும் போல. ரொம்ப சீக்கிரம் இவருக்கு தேசிய அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கும். நீ வேணா பாரேன். அன்று அப்படி புகழ்ந்தவள் இன்று அது நான் தான் என தெரிந்ததும் பெண் என்றதும் எப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார்கள். அட கடவுளே, பெண்ணுக்கு பெண்தான் எதிரியா? சற்று யோசித்தாள் கவிதா. இவ பேச்சை கேட்டுவிட்டு நான் ஏன் வருத்தப்படணும்? வாய் இருக்கு, வந்ததை பேசுறா. அறிவு இருந்தா கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பேசியிருப்பா. அவளுக்கு பொழுது போகணும், அவ்வளவுதான். பொதுவாக மற்றவங்க மனதை காயப்படுத்தி தம் மனதுக்குள்ள குளுமை தேடிக்கொள்கிற போலித்தனம் இப்போ மனித இயல்பாக போயிடுச்சு. என்னத்தை செய்ய, இந்த நிலைமை எப்போ மாறப்போதோ தெரியல. ஆனால் அந்த மாற்றம் வரும் வரை நாம தான் எதையும் தாங்கிக் கொள்ள நம்மளை தயார்படுத்திக்கணும். எவ்வளவு ஈஸியாக சொல்லிட்டா. ம், வரட்டும், ஏதாவது என்கிட்ட கேட்கட்டும், நல்லா பதிலடி கொடுக்குறேன். என்ன கவிதா, சாப்பிட்டியா என்ற குரல் கேட்டு சிந்தனையில் இருந்து மீண்டாள் கவிதா. ம், இப்போத்தான். எங்களோட வந்து சாப்பிடையே. உங்களோட வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. லஞ்ச் டைம் அரை மணி நேரம்தான். இதில் மூணு பேரும் சேர்ந்தோம்னா சீக்கிரம் சாப்பிட மாட்டோம். எதையாவது பேசி பாதி நேரம் போயிடும். நானாக சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு தான். எதுக்கு தேவையில்லாமல் எதையாவது பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது. முக்கியமாக ஏதாவது இருந்தால் நானே வருவேனே. அது சரி, நீ பெரிய ஆள், கதையெல்லாம் எழுதுறவ, எங்களோட பேசினா அது வேஸ்ட்டு தான்னு தோணும். இருந்தாலும் இவ்வளவு நாளாகியும் நான் தான் அந்த கவிவாணன்னு ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லலையே. ஓஹோ, அதை சொல்கிறியா? நீங்களே தெரிஞ்சுக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். நீ அன்னைக்கு அந்த கவிவாணன் பற்றி அப்படி புகழ்ந்தப்போ நான் தான் அந்த கவிவாணன்னு நானே சொல்லியிருந்தா தெற்பெருமையாக தோணும். நம்பவும் மாட்டீங்க. சீக்கிரமே நேரம் வரும்போது தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு தான் பேசாமல் இருந்துட்டேன். சரி கவிதா, நீ தான் அதையே எழுதுனன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி உன்னால் அவ்வளோ ஒரு ரியலாக உணர்ச்சி பூர்வமாக அந்த தொடரை எழுத முடிஞ்சுது? நினைக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது கவிதா.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது சுதா? நான் தான் ரெட் லைட் ஏரியாவில் கொஞ்ச நாள் இருந்துட்டு இப்போ தானே தப்பிச்சுட்டு இங்கே வந்தேன். அதனால தான் அப்படி எழுத முடிஞ்சுது. சுதா சாந்தி இருவரின் முகத்திலும் ஒரு திகைப்பு. சரியாய் மாட்டிக்கொண்டு விட்டோமோ என்ற அவமானம், பதில் சொல்ல திராணி இல்லாத ஒரு தவிப்பு. நான் கொஞ்சம் முன்னாடி உங்களை பார்க்க வந்தேன். நீங்கள் ரெண்டு பேருமே பேசுனது என் காதில் விழுந்தது. திரும்பி வந்துட்டேன். சுதா, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? எனக்கு தோணுது, அன்னைக்கு நீ வாரா வாரம் அந்த தொடரை படிச்சுட்டு நான் அழாமல் இருந்தது இல்லடி, எவ்வளவு இயற்கையாக இருக்குன்னு சொன்னியே. கதைகளில் வர்ற காட்சிகளை சம்பவங்களையும் படிச்சுட்டு உனக்கு ஏன் அழுக வந்துச்சு? அது இயற்கையாக இருக்கிறதுனாலன்னு அப்படின்னு சொல்ல முடியுது உன்னால். ஒரு வேளை உனக்கும் அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்குமோ? அதை இந்த கதையை திரும்ப ஞாபகப்படுத்துறது போல் இருந்ததா? இல்லாட்டி உனக்கே அழுக வருது? ம், சொல்லு சுதா. சுதா இப்போது உள்ளம் என்ற நடுக்கடலில் தத்தளித்து கொண்டிருந்தாள். என்ன சுதா அப்படியே நின்னுட்ட? நீ அந்த கதையை படித்தபோது உனக்கே தெரியாம உன்னோட உள்மனது அந்த பெண்ணோட நிலையில நீ இருப்பது போல கற்பனை செய்யும். அந்த கற்பனையின் பிரதிபலிப்பு தான் அந்த அழுகை இல்லையா? அது மாதிரி தான் என்னோட மனசும் கற்பனை செஞ்சது. சாரி சுதா, நான் மனப்பூர்வமாக அப்படி கேட்கல. உனக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும், நீ புரிஞ்சுக்கணும்னு தான் அப்படி கேட்டேன். ஆனால் ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு சுதா. அன்னைக்கு கவிவாணனை ஜீனியஸ்ன்னு புகழ்ந்த, அவரோட கதை எழுதுகிற திறனுக்கு தேசிய அவார்டு கிடைக்கணும் அப்படின்லாம் புகழ்ந்த. இன்றைக்கி அது கவிதான்னு தெரிஞ்சதும், அதுவும் ஒரு பெண்ணுன்னு தெரிஞ்சதும், நானுன்னு தெரிஞ்சதும் காலில் போட்டு மிதிச்சிட்டியேனே, ஏம்மா இப்படி? சாரிடி, என்னை மன்னிச்சிடு. நான் மன்னிக்கிறது இருக்கட்டும் சுதா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன காரணம் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஆனால் யாரோ ஒருத்தர்னு அந்த முகம் நமக்கு தெரியாத போது பிரபல பத்திரிகையில் தொடராக வரும் அளவிற்கு பெரிய எழுத்தாளர் அவர் என்று ஒரு நினைப்பு இருக்கும்போது அந்த எழுத்தாளரை பற்றி நினைக்கல. அவரோட கதையை மட்டும் ஆழமாக பார்த்தேன், பாராட்டினேன். ஆனால் அதை எழுதுனது என்னோட வேலை பார்க்கும் நீதான்னு தெரிஞ்சு வந்தபோது நம்ப முடியல. இவ்வளவு நாள் உன்னை சாதாரண ஆளாக நினச்சிட்டு இருந்துட்டு இப்போ பெரிய கதையாசிரியர் என்ற நிலையை ஏற்றுக்க முடியல. பெண்களுக்கு உலக நடப்புகளில் அதிகம் பரிச்சயம் இல்லாத நிலைமை இருந்தாலும் ஒரு கற்பனை உணர்வில் மட்டும் எழுதினேன்னு என்னால் நம்ப முடியல. அந்த நம்பிக்கை இல்லாத எண்ணம் தான் என்னை அப்படி பேச வச்சுச்சோ என்னவோ. இங்கே பாரு சுதா, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ. நான் உறுதியாக சொல்லுவேன், ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிகமான கற்பனை திறன் உண்டு. ஆனால் அதை வெளிப்படுத்துகிற தைரியம்தான் பல பெண்களுக்கு இல்லை. காரணம், கற்பனை செய்வதற்கு கூட அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. ஆண்களின் கற்பனையை ஆராதிக்கின்ற இந்த சமுதாயம் பெண்களின் கற்பனைக்கு கேள்வி கேட்கிறது. நீ கேட்டியே அந்த மாதிரி பெண்களின் கற்பனைக்கு கூடவா கட்டுப்பாடு வேணும்? என்ன சுதா, ஏதாவது சொல்லு. கவிதா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு, அப்போ தான் எனக்கு நிம்மதி. நான் அப்படி சொன்னால் உனக்கு நிம்மதி, எனக்கு இன்னொரு கதைக்கான கரு கிடச்சிடுச்சு என்று நிம்மதி. இருவர் முகத்திலும் புன்னகை.